பெருந்தகை ஐயா பொள்ளாச்சி நா மகாலிங்கம் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா. ஒரு மனிதன் பிறந்து 100 ஆண்டுகள் கழித்தும் அவருடைய இன்னுடலை பஞ்சபூதங்கள் கரைத்து கொண்டதற்கு பிறகும் லட்சக்கணக்கான மக்களினுடைய அரங்கத்தின் மத்தியில் அந்த மனிதன் பேசப்படுகிறான் என்றால் அந்த மனிதன் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும்? எனக்கு முன்னால் பேசிய குருமகா சன்னிதானம் அவர்கள் மிக நெருக்கமான, நெகிழ்ச்சியான, மனதை கரைக்கக்கூடிய, நம் அத்துணை பேருக்கும் தெரிந்த ஒரு சம்பவத்தை இங்கே குறிப்பிட்டார். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இடைவெளியில் வாழ்கின்றவர்களை விட மரணத்திற்கும் புகழுக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் வாழக்கூடியவர்கள் பேசப்படுகிறார்கள். அந்த சம்பவம் இதுதான். எனக்கு தெரிந்து தமிழையும் சைவத்தையும் இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய பெருமக்களை நான் தமிழ்நாட்டில் நிறைய சந்தித்திருக்கிறேன். தமிழராக பிறந்த ஐயா மகாலிங்கம் அவர்கள் தன் இரண்டு கண்களாக வைத்துக் கொண்டிருந்தது ஒன்று காந்தியம், மற்றொன்று வள்ளலாரின் சித்தாந்தம். இரண்டு தான் அவர். இது இரண்டு தான் அவர் என்பதனை அவர் எப்படி கையெழுத்து போட்டு இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போனார் என்றால், தன்னுடைய கடைசி மூச்சை அவர் வாங்கிய நாள் மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள். அப்படி அவருடைய கடைசி மூச்சு வாங்கி அடங்கிய அந்த பொழுது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று மேடையில் முழக்கமிட்டு கொண்டிருந்த அந்த மேடை, இயற்கைக்கு தான் வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடையில் வித்தியாசமாக வாழவில்லை என்பதனை இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு போன ஒரு மகா பெரியவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன கேட்டா யாருங்க பெரிய மனுஷன்? இந்த சமூக மேம்பாடை குறித்து யோசித்த அந்த பெரியவரை நான் இப்பொழுது சிந்தித்தபடி உங்கள் முன்னால் நிற்கிறேன். யார் பெரிய மனுஷன்?
இரண்டு கண்கள் தான் என்று சொன்னார்கள் இல்லையா? நான் சென்னை வாசி, நான் சொல்றேன், மகாலிங்கம் ஐயான்னா அவருக்கு மொத்தம் 3 அடையாளம். ஒன்று, அவர் காந்தியவாதி. இன்னொன்று, வள்ளலாரின் அடிச்சுவற்றை பற்றி கொண்ட அருட்செல்வர். மூன்றாவது ஒரு அடையாளம் இருக்கு, அவர்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சின்னா அவரு. இந்த 3 அடையாளம் அவர். இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்த அந்த மனிதர் தான் பிறந்த மண்ணுக்கு இதோ இத்தனை ஆண்டு காலம் போனாலும் மகாலிங்கம் என்றால் தெரியாது, பொள்ளாச்சி மகாலிங்கம் என்றால் தெரியும். யார் மிகப்பெரிய மனிதர்கள்? அரசியல்வாதிகளா? பதவியில் இருக்கக்கூடியவர்களா? கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்களா? யார்? போலீஸ்காரங்களா? பேராசிரியர்களா? மிகப்பெரிய பெருந்தனக்காரர்களா? உயர்ந்த ஜாதியில் பிறந்தவர்களா? அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றவர்களா? யாருங்க பெரிய மனுஷன்? பெரிய மனிதன் என்றால் யார் தெரியுமா? யாரினுடைய இருப்பினால் அவன் இருப்பு அற்று போனதற்கு பின்னாலும் 4 பேருக்கு நன்மை நடந்து கொண்டிருக்கிறதோ அவன் பெரிய மனுஷன். அந்த பெரிய மனிதன் என்கின்ற பட்டியலில் வருபவர் அருட்செல்வர். மிகப்பெரிய மனிதராக அவர் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு கல்வியாளர். 24 ஆண்டு காலமாக சென்னை பல்கலைக்கழகத்திலே ஆசிரிய பணி புரிந்து இப்பொழுது இணை பேராசிரியராக இருக்கிறேன். அவ்வளவு சுலபம் இல்லை. பல்கலைக்கழகங்கள் அழைத்து ஒரு அங்கீகாரம் தருவது என்பது, அதுவும் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் அழைத்து ஒரு அங்கீகாரம் தருவது என்பது அவ்வளவு சாதாரணமாக நிகழாது. சமூக மேம்பாட்டை குறித்து செயல் ஆற்றிய காரணத்தினால் பாரதியார் பல்கலைக்கழகம் 1984ஆம் ஆண்டு அவருக்கு டாக்டர் பட்டம் தருகிறது. 2000வது ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகம் தருது. நான் சொல்ற பல்கலைக்கழகங்கள்லாம் முக்கியமான பல்கலைக்கழகம். 2000த்துல 1998ல அண்ணா பல்கலைக்கழகம் கொடுக்குது. 2000த்துல தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம். அன்றைக்கு கவர்னராக இருந்த பாத்திமா பீவி அவர்களால் டிஎஸ்சி பட்டம் அவர்களுக்கு கிடைக்கிறது என்றால் பல்கலைக்கழகங்கள் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமூக மேம்பாட்டாளராக அவர் அருட்செல்வர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார் என்பதனை கல்விக்கூடங்கள் எல்லாம் அங்கீகாரம் தந்திருக்கிறது. இது வெறும் நமக்கு நாமே திட்டம் அல்ல, நாமே கூடி நம்முடைய பெருமையை பேசிக் கொள்வதற்கு.
நான் இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற ஒரு ஆளு, இந்த தலைமுறைக்கான ஒரு பெண் நான். நான் இப்படி சொல்கிறேன், சமூகத்தில் மாற்றங்கள் நிகழ வேண்டுமா? நாம் நினைக்கக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டுமா? கல்வி கூடத்தில் பாடத்திட்டங்களில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். வரலாற்றை சரியாக நம் மாணவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். அருட்செல்வர் அவர்களுடைய வாழ்க்கையை பள்ளிக்கூடங்களில் பாடமாக வைத்து பழகுங்கள். அவரை யார் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். ஒரு தொழிலதிபரா? ஒரு அரசியல்வாதியா? யார் இவர்? எனக்கு தெரிந்து அவரை வாசிக்கின்ற பொழுது, நான் ரொம்ப பின்னால வரக்கூடிய ஜெனரேஷன், நான் அவரை சந்தித்திருக்கிறேன். பதிப்பு துறையில் தமிழ் இலக்கிய வரலாறை 16 தொகுதிகள் மு. அருணாச்சலம் அவர்களுடைய அந்த தமிழ் இலக்கிய வரலாறை மறுபதிப்பு செய்த பொழுது அவர் என்னை அழைத்து பேசினார். நான் எங்க தெரியுமா ஒரு மனிதரை வியக்கிறேன்? இந்த உலகத்தில் கல்வியில் ஏதேனும் மாற்றம் ஏற்றம் நடக்கிறதா? புத்தகத்துறையில் மாற்றம் ஏற்றம் ஏதேனும் நடக்கிறதா? தொழில் துறையில் மாற்றம் ஏற்றம் ஏதேனும் நடக்கிறதா? உடனே தன் கவனத்திற்கு கொண்டு வந்து அந்த மனிதரை தன் 90 அகவையிலும் சந்தித்து பல விஷயங்களை மேம்பாட்டிற்காக செய்த ஒரு மாமனிதர் அருட்செல்வர் நா. மகாலிங்கம் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி யாரும் இல்லை. 90 வயசுல அவரை மாதிரி எல்லாம் வாழ முடியுமான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 90 வயசு வரைக்கும் வாழ்வோமானே தெரியல. போராட்டமா இருக்கு வாழ்க்கை. நான் யோசிச்சு பார்த்திருக்கேன், சில விஷயங்கள் அவர் மறுத்து இருக்காருங்க. எனக்கு முன்னால் பேசியவர் கூட அதை குறிப்பிட்டார். அப்படிலாம் மறுத்துற முடியாது. எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா? அவருடைய அரசியல் வாழ்க்கை குறித்து பேசுகின்ற பொழுது எனக்கு பெரிய மகா பெரிய சந்தேகம் ஒன்று உண்டு. இப்படியான கொள்கை பிடிப்பாளர் எப்படி 15 வருஷமா சட்டமன்ற உறுப்பினரா இருந்தார்? அரசியல்ல எப்படி இருந்தார் இவர்? இவ்வளவு ஆழமான கொள்கை பற்றாளர்களை யாரும் அப்படியெல்லாம் விட்டுவிடவே முடியாதபடிக்கு காம்ப்ரமைஸே பண்ணிக்காம எப்படிங்க இருந்தார் அவர்? சிங்கங்க. நா. காமராசர் ஐயா கர்ம வீரர். கொள்கை ரீதியாக மாறுபட்ட பொழுது அவருக்கும் இவருக்கும் கூட இடைவெளி வருகின்ற பொழுது கூட அந்த இடைவெளியை கூட மிக நுட்பமான முறையில் ஏற்றுக்கொண்டு அந்த இடைவெளியை சரியாக பேணியவர் அருட்செல்வர். இதெல்லாம் வரலாறு.
நான் யோசிச்சு பார்த்தேன். இப்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் படிச்சேன். ஒரு மனிதன் எப்பொழுது தெரியுமா சாதனையாளராக போற்றப்படுகிறார், வரலாற்றில் எப்பொழுது தெரியுமா இடம் கிடைக்குது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம அந்த கொள்கையில் அப்படி நிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இந்த உலகம் சில வாய்ப்புகள் வேண்டுமானாலும் மறுக்கப்படலாம், ஆனால் வரலாற்றில் அவர்களுக்கு எப்பொழுதும் இடம் உண்டு என்பதனை சுட்டிக்காட்டுகின்ற வாழ்க்கை ஐயா அருட்செல்வர் அவர்களுடைய.